நற்செய்தி அதிகாரம் இறை வசனங்கள் ஒன்று முதல் மூன்று முடிய மற்றும் பதினொன்று முதல் முப்பத்தி இரண்டு வரி தண்டுவோர் பாவிகள் யாவரும் இயேசு சொல்வதை கேட்க அவரிடம் நெருங்கி வந்தனர் பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் இவர் பாவிகளை வரவேற்று அவர்களோடு உணவருந்துகிறாரே என்று முணுமுணுத்தனர் அப்போது அவர் அவர்களுக்கு இந்த ஓமையை சொன்னார் மேலும் இயேசு கூறியது ஒருவருக்கு இரண்டு புதல்வர்கள் இருந்தார்கள் அவர்களுள் இளையவர் தந்தையை நோக்கி அப்பா சொத்தில் எனக்கு உரிய பங்கை தாரும் என்றார் அவர் சொத்தை அவர்களுக்கு பகிர்ந்து அளித்தார் சில நாள்களுக்குள் இளைய மகன் எல்லாவற்றையும் திரட்டி கொண்டு தொலை நாட்டிற்கு நெடும் பயணம் மேற்கொண்டார் அங்கு தாறுமாறாக வாழ்ந்து தம் சொத்தையும் பாழாக்கினார் அனைத்தையும் அவர் செலவழித்தார் பின்பு அந்த நாடு முழுவதும் கொடிய பஞ்சம் ஏற்பட்டது அப்பொழுது அவர் வறுமையில் வாடினார் எனவே அந்நாட்டு குடிமக்களுள் ஒருவரிடம் அண்டி சென்றார் அவர் அவரை பன்றி மேய்க்க தம் வயல்களுக்கு அனுப்பினார் அவர் பன்றிகள் தின்னும் நெற்றுகளால் தம் வயிற்றை நிரப்ப விரும்பினார் ஆனால் அதை கூட அவருக்கு கொடுப்பார் இல்லை அவர் அறிவு தெரிந்தவராய் என் தந்தையின் கூலியாள்களுக்கு தேவைக்கு மிகுதியான உணவு இருக்க நான் இங்கு பசியால் சாகிறேனே நான் புறப்பட்டு என் தந்தையிடம் போய் அப்பா கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன் இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன் உம்முடைய கூலி ஆள்களுள் ஒருவனாக என்னை வைத்து கொள்ளும் என்பேன் என்று சொல்லிக்கொண்டார் உடனே அவர் புறப்பட்டு தம் தந்தையிடம் வந்தார் தொலையில் வந்து கொண்டிருந்தபோதே அவர் தந்தை அவரை கண்டு பறிவு கொண்டு ஓடிப்போய் அவரை கட்டி தழுவி முத்தமிட்டார் மகனோ அவரிடம் அப்பா கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன் இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன் என்றார் தந்தை தம் பணியாளரை நோக்கி முதல் தரமான ஆடையை கொண்டு வந்து இவனுக்கு உடுத்துங்கள் இவனுடைய கைக்கு மோதிரமும் காலுக்கு மிதியடியும் அணிவியுங்கள் கொழுத்த கன்றை கொண்டு வந்து அடியுங்கள் நாம் மகிந்து விருந்து கொண்டாடுவோம் ஏனெனில் என் மகன் இவன் இறந்து போயிருந்தான் மீண்டும் உயிர் பெற்று வந்துள்ளான் காணாமற் போயிருந்தான் மீண்டும் கிடைத்துள்ளான் என்றார் அவர்கள் மகிழ்ந்து விருந்து கொண்டாட தொடங்கினார்கள் அப்போது மூத்த மகன் வயலில் இருந்தார் அவர் திரும்பி வீட்டை நெருங்கி வந்து கொண்டிருந்த போது ஆடல் பாடல்களை கேட்டு ஊழியர்களுள் ஒருவரை வரவழைத்து இதெல்லாம் என்ன என்று வினவினார் அதற்கு ஊழியர் அவரிடம் உம் தம்பி வந்திருக்கிறார் அவர் தம்மிடம் நலமாக திரும்பி வந்திருப்பதால் உம் தந்தை கொழுத்த கன்றை அடுத்திருக்கிறார் என்றார் அவர் சினமுற்று உள்ளே போக விருப்பம் இல்லாதிருந்தார் உடனே அவருடைய தந்தை வெளியே வந்து அவரை உள்ளே வருமாறு கெஞ்சி கேட்டார் அதற்கு அவர் தந்தையிடம் பாரும் இத்தனை ஆண்டுகளாக நான் அடிமை போன்று உமக்கு வேலை செய்து வருகிறேன் உம் கட்டளைகளை ஒருபோதும் மீறியதில்லை ஆயினும் என் நண்பரோடு நான் மகிந்து கொண்டாட ஓர் ஆட்டுக்குட்டியை கூட என்றுமே நீர் தந்ததில்லை ஆனால் விலை மகளிரோடு சேர்ந்து உம் சொத்துகளையெல்லாம் அழித்துவிட்ட இந்த உம் மகன் திரும்பி வந்தவுடனே இவனுக்காக கொழுத்த கன்றை அடித்திருக்கிறீரே என்றார் அதற்கு தந்தை மகனே நீ எப்போதும் என்னுடன் இருக்கிறாய் என்னுடையதெல்லாம் உன்னுடையதே இப்போது நாம் மகிழ்ந்து கொண்டாடி இன்புற வேண்டும் ஏனெனில் உன் தம்பி இவன் இறந்து போயிருந்தான் மீண்டும் உயிர் பெற்றுள்ளான் காணாமற் போயிருந்தான் மீண்டும் கிடைத்துள்ளான் என்றார் இது கிறிஸ்துவின் நற்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்